நாக வழிபாடு ஏன் வந்தது? கோவில்களில் பாம்பு சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கும். பெருமாளை தாங்கியிருப்பதே ஆதிசேஷன் எனும் பாம்புதான். சிவனின் கழுத்திலும் பாம்பு இருக்கிறது. சங்கரன் கோவில் போன்ற தலங்களில் பாம்பு புற்று இருக்கிறது. இவ்வாறு பாம்புகளை பக்தர்கள் வழிபட காரணம் என்ன தெரியுமா? பெரும்பாலும் பாம்புகள் கரையான் கட்டிய புற்றுகளைத்தான் ஆக்கிரமித்துக் கொள்ளும். மனிதனை பாவியாக கருதும் கரையான்கள் மனிதன் கால்படாத இடத்திலிருந்து மண்ணை தேர்ந்தெடுத்து தனக்குரிய புற்றை உருவாக்கும். மிக மிக சுத்தமான மண்ணது. பாம்புகளுக்கும் ஒரு குணம் உண்டு. அது மண்ணில் புரண்டாலும் உடலில் மண் ஒட்டாது. மனித வாழ்க்கையும் இப்படித்தான் இருக்க வேண்டும் என குறிப்பால் பாம்புகள் உணர்த்துகின்றன. உலகத்தில் பிறந்தாலும் உறவுகள் இருந்தாலும் அவர்களோடு ஒட்டியும் ஒட்டாமலும் வாழ வேண்டும் என்பதையே பாம்புகள் நமக்கு உணர்த்துகின்றன. ஆக பாம்புகள் தெய்வத்திற்கு சமமாகின்றன. எனவேதான் பாம்புகளை நாம் வணங்குகிறோம். மனிதனின் கால்படாத இடத்திலிருந்து எடுத்த மண்ணால் உருவான புற்று மண்ணை மருந்தாக கோவில்களில் தருகின்றனர். எங்கே மனிதனின் கால் படவில்லையோ அங்கே நோய் இருக்காது. பாம்புகளை வணங்குவதன் நோக்கம் இப்போது புரிகிறதா?